ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், சிக்ஸ்த்து தமிழ் புக்கை ஆரம்பித்தங்க. ஸோ வெற்றிகரமாக நம்ம ஒவ்வொரு புக்கையும் ஒவ்வொரு இயலும் தனித்தனியாக டெஸ்ட்டு வச்சு இப்போ என்ன பண்ணிட்டுருக்கோம், நம்ம டுவெல்த்து புக்கு வரலும் வந்திருக்காங்க. டுவெல்த்து புக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், யூனிட் எயிட் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இறுதி யூனிட்டான டுவெல்த்து புக்கு யூனிட். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்துலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நம்ம வந்திருக்கோங்க. படிப்படிப்படியாக வந்திருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க, ஒரு ஒரு இயலாக ஒரு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம வந்திருக்கோம். ஸோ கூட வந்துக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படித்த அந்த ஃபீல் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை நான் உங்களுக்கு கண்டிப்பாக போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம இது முடிய போதில் இது தொடக்கம் தான். இதை தாண்டி ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது, ஓல்டு புக் இருக்குது, இன்னும் நம்ம நிறைய ரிவிஷன்ஸ் பார்க்க போகிறோம், இன்னும் நம்ம சிலபஸ் வைஸாக வீடியோஸ் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய விஷயங்கள்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் நம்ம ப்ளஸ் டூ வரலும் முடிச்சதுக்கான ஒரு மகிழ்ச்சி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ யூனிட் எயிட் இயல் எட்டு தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கும், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். குரூப்பில் ஆல்ரெடி நம்ம கொஸ்டின் சென்ட் பண்ணதால் நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஸ்ட்ரெயிட்டாக கீ ஆன்சர் அண்ட் வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ நம்ம கொஞ்சம் டைம் தருவோம். ஸோ புதுசாக அட்டன் பண்ணுறவங்க என்ன பண்ணலாம், நீங்கள் இங்கே கூட டெஸ்ட் மாரி அட்டன் பண்ணி கூட பார்க்கலாம். உங்களோட மார்க் எவ்வளோன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தனி ஒருவனுக்கு உணவில்லை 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 எனில் சகத்தினை அழித்திடுவோம் என கூறியவர். பாருங்க, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் சகத்தினை அழித்திடுவோம் என கூறியவர் யாருங்க? சூப்பர், பாரதியார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னா என்ன பண்ணுவோம், சகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொன்னவர் யாரானா பாரதியார் தான் வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஏதா இதுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மயிலை சீனி வேங்கடசாமி, மயிலை சீனி வேங்கடசாமி அந்த சார்ந்த கூற்றுகள் தான். ஓகே, பார்க்கலாம் பாருங்க. சென்னை மயிலாப்பூரில் பிறந்தார். கூற்று ஒன்று, சென்னை மயிலாப்பூரில் பிறந்தார். ஆமாங்க, கூற்று ஒன்று, சென்னை மயிலாப்பூரில் பிறக்கிறாரு. கரெக்டு தாங்க. மயிலை சீனி வேங்கடசாமி மயிலாப்பூரில் தான் பிறக்கிறார். கிறிஸ்துவமும் தமிழும் எனும் நூலை எழுதியுள்ளார். என்னதுங்க? கிறிஸ்துவமும் தமிழும் அப்படின்னு நூலை எழுதியிருக்கார். ஆமாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த தோப்பி மீனாட்சி சுந்தரனார் என்ன பண்ணியிருப்பாருன்னா, சிந்தாதிரிப்பேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்தியிருப்பார். அதில் சர்க்குணர் அப்படின்றவர் வந்து பார்த்தா கிறிஸ்துவம் தமிழும் அப்படின்ற ஒரு உரையாற்றிருப்பார். அதை கேட்ட நம்பால் மயிலை சீனி வேங்கடசாமி கிறிஸ்துவம் தமிழும் அப்படின்ற ஒரு நூலை வந்து என்ன பண்ணியிருப்பார், எழுதியிருப்பார். ஆமாங்க, கரெக்டு தான். களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் என்னும் நூலையும் எழுதியுள்ளார். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஏன்னா களப்பிரர்களோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா இருண்ட காலம், இப்படிலாம் இருந்தது அப்படிலாம் இருந்ததுன்னு ஒரு வரலாறு இருந்ததுங்க. ஓகேங்களா? ஸோ அதை புதுசாக வந்து என்ன பண்ணியிருப்பார், மாற்றி ஒரு களப்பிரர்கள் பற்றி ஒரு புதிய கண்ணோட்டத்தை ஏற்படுத்தியிருப்பார். அந்த நூல் தான் களப்பிரர்களின் ஆட்சியில் தமிழகம் அப்படின்ற அந்த நூல். அதையும் எழுதுனது இவர் தான். ஸோ இவங்க எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தேர்ட் கொஸ்டின், மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய சொல்லாறு சொல்லாராய்ச்சி கட்டுரைகள் அஞ்சிறை தம்பி எனும் தொகுப்பாக எந்த இதழில் வெளியானது? ஸோ பாருங்க, மயிலை சீனி வேங்கடசாமியை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். அவர் வந்து சில சொல்லாய்வு கட்டுரைகளை வந்து என்ன பண்ணியிருப்பார், எழுதி வெளியிட்டிருப்பாருங்க. ஓகேங்களா? அந்த சொல்லாய்வு கட்டுரைகள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை தும்பி அப்படின்ற ஒரு தொகுப்பாக தொகுத்திருப்பாங்க. அப்படி தொகுத்து அது எந்த இதழில் வெளியிட்டாங்க அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? செந்தமிழ் செல்வி சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஓகேங்களா, செந்தமிழ் செல்வி அப்படின்ற இதழில் தான் அவரோட அந்த சொல்லாய்வு கட்டுரைகள் எல்லாமே அஞ்சரை தும்பி அப்படின்ற தலைப்பில் தொகுப்பு வகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ செந்தமிழ் செல்வி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து சாசன செய்யுள் மஞ்சரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் இலக்கியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில ஆவணங்களை தொகுத்து அவர் எழுதின நூலாக இருக்கும். தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவின் கலைகளை பற்றி தமிழில் வெளிவந்த முதல் நூல் எதிரானா இதுதாங்க. ஓகேங்களா? கவின் கலைகளை பற்றி தமிழில் வெளிவந்த முதல் நூல் இதுதான். அதையும் மயிலை சீனி வேங்கடசாமி தான் எழுதியிருப்பார். அடுத்து தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த தமிழக வரலாற்றில் பண கோலங்களில் வந்து பார்த்தோன்னா ஒரு மீட்டர் உருவாக்கம் செய்த ஒரு நூல் தான் தமிழ்நாட்டு வரலாறு. இது எல்லாமே எழுதுந்து மயிலை சீனி வேங்கடசாமி தான். ஆனால் இதில் செந்தமிழ் செல்வி அப்படின்ற அந்த இதழில் வந்து பார்த்தோன்னா இவரோட சொல்லாய்வு கட்டுரைகள் வந்து வெளியிட்டிருக்கோம். ஓகேங்களா? சரி, அடுத்த ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மத்த விலாசம் எனும் நூலை எழுதியவர் யார்? மத்த விலாசம் எனும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர். இது நூல் குறிப்பிட்டு சொல்லணும்னா இது வந்து ஒரு நாடக நூல். மத்த விலாசம் எனும் நாடக நூலை எழுதியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மகேந்திரவர்மன். ஓகேங்களா? ஸோ மகேந்திரவர்மன் பல்லவன் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்த மத்த விலாசம் அப்படின்ற நாடக நூலை வந்து என்ன பண்ணியிருப்பார், எழுதியிருப்பார். இதை ஆங்கில வழியாக தமிழாக்கம் செய்தவர் தான் யாரானா நம்ம மயிலை சீனி வேங்கடசாமி. அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. மத்த விலாசம் அப்படின்ற நாடக நூலை எழுதினவர் மகேந்திரவர்மன். அதை ஆங்கில வழியாக தமிழாக்கம் செய்தவர் யாரானா மயிலை சீனி வேங்கடசாமி. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் மகேந்திரவர்மன் டிங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மயிலை சீனி வேங்கடசாமி ஆண்டில் ஆண்டில் இளைஞராக இருந்தாலும் ஆராய்ச்சி துறையில் முதியவர். பாருங்க, அவர் வயசுல வந்து இளைஞராக இருந்தாலும் ஆனால் அவர் வந்து ஆராய்ச்சி துறையில் என்னது முதியவர். நல்லொழுக்கம் வாய்ந்தவர், நல்லோருடைய கூட்டுறவை பொன்னை போல போற்றுபவர். ஓகேங்களா? ஸோ சரிங்க, இங்கே பொண்ணுன்னு வந்திருக்கணும். ஸோ டைப்பிங் மிஸ்டேக். ஓகேங்களா? ஸோ பொன்னை போல போற்றுபவர் என புகழாரம் சூட்டியவர் யார்? பாருங்க, இப்படிலாம் மயிலை சீனி வேங்கடசாமியை அவர் இளைஞராக இருந்தாலும் ஆனால் ஆராய்ச்சி துறையில் முதியவருங்க, ஒரு நல்லொழுக்கம் வாழ்ந்தவருங்க, நல்லோருடைய கூட்டுறவை பொன்னை போல போற்றுபவருங்க என புகழ்ந்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சுவாமி விபுலானந்தர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். சுவாமி விபுலானந்தர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, இவரை வந்து இப்படி புகழ்ந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தமிழக வரலாற்றுக்கு பெருந்தொண்டாற்றிய வேங்கடசாமிக்கு ஆராய்ச்சி பேரறிஞர் எனும் பட்டத்தை வழங்கியது எது? பாருங்க, நம்ம தமிழக வரலாற்றில் மிகப்பெரிய தொண்டாற்றிருப்பார் நான் மயிலை சீனி வேங்கடசாமி. இவருக்கு ஆராய்ச்சி பேரறிஞர் அப்படின்ற பட்டத்தை வழங்கியது எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சென்னை கோகலே மண்டப மணிவிழா. ஓகேங்களா? சென்னையில் கோகலே கொண்ட மண்டப மணிவிழா நடைபெற்றிருக்கும். அந்த மணிவிழாவில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இவருக்கு ஆராய்ச்சி பேரறிஞர் அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் தான் இவருக்கு தமிழ் பேரவை செம்மல் அப்படின்ற பட்டத்தை கொடுத்துருக்கும். ஸோ இது என்ன பட்டத்தை கொடுத்துருக்கும்? தமிழ் பேரவை செம்மல் அப்படின்ற பட்டம் வந்து கொடுத்து தான் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம். ஓகேங்களா? Super guys. So தமிழ் எழுத்தாளர் சங்கம் வந்து பார்த்தோன்னா இவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஷீல்டு கேடையெல்லாம் வந்து வழங்கியிருப்பாங்க. அதனால நான் வச்சுங்க. ஆனால் இவருக்கு ஆராய்ச்சி பேரறிஞர் பட்டத்தை கொடுத்தது சென்னை கோகலே மண்டப மணி விழா. அடுத்த கொஸ்டின் தலை பஸ். சங்ககால பசும்பொன் பாண்டியன் தன் கொடியில் யானை சின்னத்தை கொண்டிருந்ததை கூறும் நூல் எது? பாருங்க, சங்ககால பசும்பொன் பாண்டியன் அப்படின்றவன் என்ன பண்ணான், தன்னோட கொடியில ஒரு யானை சின்னத்தை தான் பதிச்சு வச்சிருந்தான் அப்படின்னு அந்த செய்தியை சொல்லக்கூடிய நூல் எது? சூப்பர். எதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அகநானூறு. ஓகேங்களா? பி தாங்க. ஸோ இப்படி ஒரு செய்தி அகநானூரில் இருக்குது அப்படின்னு முதல் முதல்ல வெளிப்படுத்தியவனும் யாரானா மயிலை சீனி வேங்கடசாமி. பாருங்க, எங்கே போனாலும் நம்மால் தான் வர்றாரு பாருங்க. சங்ககால பசும்பொன் பாண்டியன் என்ன பண்ணியிருக்கான், தன்னோட கொடியில யானை சின்னத்தை வச்சு நின்றுருக்கான், அது அகநானூரில் இருக்கு அப்படின்ற விஷயத்த முதல் முதல்ல நம்மளுக்கு வெளிப்படுத்தியவர் யாரானா மயிலை சீனி வேங்கடசாமி. ஓகேங்களா? அப்போ அது எந்த நூல்னு கேட்கலாம், அது யார் வெளிப்படுத்தியவர்னு கேட்கலாம், அது யாரானா மயிலை சீனி வேங்கடசாமி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சூப்பர். சொற்பொருள் சார்ந்த கொஸ்டின் தாங்க இப்போங்க. ஓகேங்களா? சொற்பொருள் பாருங்க. பாதகர். பாதகர் அப்படின்னா கொடியவர். பாதகர்னா கொடியவர். ஓகேங்களா? ஸோ பொறுத்துக்கு இருந்தால் நீங்கள் வேகமாக பொருத்தி ஆன்சர் போட்டு வைங்க, நான் பொறுமையாக சொல்கிறேன். பாதகர் அப்படின்னா கொடியவர். அப்போ ஒன்றுக்கு வந்து நாலு. நேசம். ஸோ நேசம், நேசம் அப்படின்னா என்னதுங்க? அன்பு. நேசம்னா அன்பு. சூப்பர். அடுத்து மாற்றம். மாற்றம்னா மாற்றம்னா சொல். ஓகேங்களா? அப்போ ஒன்று. நீச. நீச அப்படின்னா இழிந்த. நீச அப்படின்னா இழிந்த. அப்போ ரெண்டு. ஃபோர் த்ரீ ஒன் ஃபோர் எங்கே இருக்கு பாருங்க. சாரி, ஃபோர் த்ரீ ஒன் two எங்கே இருக்கு பாருங்க, டியில் இருக்கு பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் டி. அடுத்து தவறானது எது? அதே சொற்பொருளுங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த ரச்சனை ஆத்திரத்தில் நிறைய சொற்பொருள் இருக்குது, அதனால தான் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். நிர்ணயம். நிர்ணயம் அப்படின்னா தண்டனை. தவறுங்க. ஏவேங்க தவறாக இருக்குப்பா. அப்போ ஏதாம்பா இதுக்கான ஆன்சர். ஏங்க? ஏன்னா நிர்ணயம் அப்படின்னா என்னதுங்க? உறுதி. நிர்ணயம் அப்படின்னா உறுதி. ஆக்கினை அப்படின்னா தான் தண்டனையை குறிக்கும். ஆக்கினை அப்படின்னா தான் தண்டனையை குறிக்கும். நிர்ணயம் அப்படின்னா உறுதி, ஆக்கினை அப்படின்னா தண்டனை. உததி. உததி அப்படின்னா கடல், இது கரெக்டு தான். கண்டகர். கண்டகர் அப்படின்னா கொடியவர்கள். கண்டகர் அப்படின்னா கொடியவர்கள், இதுவும் கரெக்டு தான். கூவல். கூவல் அப்படின்னா கிணறு. கூவல் அப்படின்னா கிணறு, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே நிர்ணயம்னா உறுதின்னு வந்திருக்கணும், ஏ தான் தவறாக இருக்குது.
அடுத்து மறுபடியும் பொருந்தா இணை எது? அதே சொற்பொருளுங்க. மேதினி அப்படின்னா உலகம். ஓகேங்களா? கரெக்ட் தாங்க. இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம். மேதினி, மேதினி அப்படின்னா உலகம். வாரிதி, வாரிதி அப்படின்னா பிளந்து, தவறுங்க. அப்போ ஏன்பா? ஏன்னா வாரிதி அப்படின்னா எதை குறிக்கக்கூடிய சொல்லுனா கடல் அப்படி எதை குறிக்கக்கூடிய சொல்லுங்க. ஓகே, இது முன்ன பார்த்தோம். உததி அப்படின்னாலும் கடல் தான், வாரிதி அப்படின்னாலும் கடல் தான். ஓகேங்களா? அப்போ பிளந்து, பிளந்துன்றது வந்து பார்த்தீங்கன்னா கீண்டு அப்படின்னா தான் பிளந்துன்னு வரணும். ஓ, கீண்டோட மீனிங் தான் பிளந்து. அப்போ வாரிதினா கடல்னு வந்திருக்கணும். பி தான் அங்கே தவறாக இருக்கிறதுனால அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். நிந்தை, நிந்தை அப்படின்னா பழி. ஓகேங்களா? நிந்தை அப்படின்னா பழி. ஆமாங்க, இது கரெக்டு தான். பொல்லாங்கு, பொல்லாங்குன்னா தீமை விளைவித்தல், தீமை. ஓகேங்களா? அப்போ இங்கே மேதினா உலகம், வாரிதினா கடல்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? இலக்கண குறிப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ள கொஸ்டின் பாருங்க. கருந்தடம், கருந்தடம் அப்படின்னா பண்புத்தொகை. ஆமாங்க, கரெக்டு தான். கருந்தடம் அப்படின்னா பண்புத்தொகை. போந்து, போந்து அப்படின்னா வினையச்சம். வெந்து, சினந்து, போந்து, இதெல்லாமே என்னதுங்க? வினையச்சம். கரெக்டு தாங்க. ஓர் மீன், ஓர் மீன் அப்படின்னா முன்னிலை பன்மை வினைமுற்று. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ஓர் மீன் அப்படின்னா ஏவல் பன்மை வினைமுற்று. ஓர் மீன்னா என்ன வந்திருக்கணும்? ஏவல் பன்மை வினைமுற்று வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ உன்னலிர் அப்படின்னா தான் முன்னிலை பன்மை வினைமுற்று. உன்னலிர் அப்படின்னா தான் ஏ முன்னிலை பன்மை வினைமுற்று. ஓர்மீன் அப்படின்னா ஏவல் பன்மை வினைமுற்று. ஓகேங்களா? பாதகர் அப்படின்னா வினையால் அணியும் பெயர். இது கரெக்டு தாங்க. பாதகர் அப்படின்னா வினையால் அணியும் பெயர், இது கரெக்டு தான். ஓகேங்களா? சரி கேஸ், அப்போங்க சி தான் தவறாக இருக்குது. சி தான் இதுக்கான ஆன்சர். திருந்திய அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரு திருந்திய அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே சி தான் தவறாக இருக்குது. ஏன்னா ஓர்மீன் அப்படின்னா ஏவல் பன்மை வினைமுற்று வந்திருக்கணும். அடுத்து எங்கு வெளிவந்த நற்போதகம் எனும் ஆன்மீக மாத இதழில் ரச்சின யாத்திரகம் பதிமூன்று ஆண்டுகள் தொடராக வெளிவந்தது? பாருங்க, எங்கே வெளிவந்த அந்த நற்போதகம் அப்படின்ற ஒரு ஆன்மீக மாத இதழில் ரச்சின யாத்திரகம் பதிமூன்று ஆண்டுகள் ஒரு தொடராக வெளிவந்தது. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திருநெல்வேலி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருநெல்வேலியிலிருந்து வெளிவந்த நற்போதகம் அப்படின்ற ஒரு ஆன்மீக மாத இதழில் தான் ரச்சனை யாத்திரகம் பதிமூணு ஆண்டுகள் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு தொடராக வந்து வெளிவந்திருக்கோம். அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறது கூற்றை கவனி ரச்சினை யாத்திரகம். ஸோ ரச்சினை யாத்திரகம் சார்ந்த அந்த கூற்றுகள் பாருங்கள். ஜான் பனியன் எழுதிய பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் எனும் நூ ஆங்கில நூலின் தழுவலாகும். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ ஜான் பனியன் அப்படின்றவர் எழுதிய பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படின்ற ஆங்கில நூலை தழுவி எழுதப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரச்சனிய யாத்திரகம். கரெக்டு தான். இது மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களை கொண்டது. ஆமாங்க, மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களை கொண்டது. கரெக்டு தான்.
ஆறு பருவங்களை கொண்ட நூல். ஆறு பருவங்களை கொண்ட நூல் தவறுங்க. ஏங்க? ஏன்னா இது ஐந்து பருவங்களை கொண்ட நூல். ஓகேங்களா? ஸோ ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரட்சணிய பருவம் சொல்லிட்டு ஐந்து பருவங்களை கொண்ட நூல். அப்போ மூணாவது கூற்று இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? இதன் ஆசிரியர் எச் ஏ கிருட்டிணனார். ஆமாங்க, இது கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ ஜான் பன்னியன் எழுதிய பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படின்ற நூலை தழுவி எழுதப்பட்டதான் ரச்சனை யாத்திரகம். மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களை கொண்ட ஒரு உருவக்காப்பியம், கரெக்டு தான். ஐந்து பருவங்களை கொண்ட நூல். இதன் ஆசிரியர் எச் ஏ கிருட்டிணனார். மூணாவது கூற்று தவறுன்றதுனால சீதா இதுக்கான ஆன்சர். கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? கிறிஸ்துவ கம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யார்? ஸோ யாருங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் டி எச் ஏ கிருட்டிணனார். இப்போ தான் பார்த்தோம்ல, ரச்சனை யாத்திரகத்தை எழுதி எச் ஏ கிருட்டிணனார் தான் எப்படி அழைக்கப்படுறார்? கிறிஸ்துவ கம்பர் அழைக்கப்படுறார். ஏன்னா இவர் போற்றி, திரு அகவல், ரட்சணிய மனோகரம் போன்ற நூல்களையும் எழுதியிருக்கிறதுனால இவர் கிறிஸ்துவ கம்பர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, மறுபடியும் சொற்பொருள் சார்ந்த அந்த கேள்விகள். பொருந்தா இணை எது? சிறுபான்மாற்றுப்படையில் நிறைய சொல்லும் பொருள் இருக்கு இல்லையா, அது சார்ந்த கேள்விகள் பார்க்கலாம் பாருங்க. கவான், கவான் அப்படின்னா மலைப்பக்கம். ஆமாங்க, கவான் அப்படின்னா மலைப்பக்கம், கரெக்டு தான். கலிங்கம் அப்படின்னா ஆடை, கலிங்கம் அப்படின்னா ஆடை, இதுவும் கரெக்டு தாங்க. சுரும்பு, சுரும்பு அப்படின்னா வண்டு, சுரும்பு அப்படின்னா வண்டு, இதுவும் கரெக்டு தான். அப்போ மருள அப்படின்னா அழக, இதுதாங்க தவறு. ஏங்க? ஏன்னா மருள அப்படின்னா என்னதுங்க? வியக்க. மருளனா என்னன்னு வந்திருக்கணும்? வியக்கன்னு வந்திருக்கணும். கவான் அப்படின்னா மலைப்பக்கம், கலிங்கம் அப்படின்னா ஆடை, சுரும்பு அப்படின்னா வண்டு, மருள அப்படின்னா வியக்க. ஓகேங்களா? அடுத்து தவறானது எது? அடுத்து என்னதுங்க? தவறானது எது? மறுபடியும் சொற்பொருள். உரல் அப்படின்னா பாரம். ஏவே தவறுங்க. ஏன்பா? ஏன்னா உரல் அப்படின்னா செறிவு. உரல் அப்படின்னா என்னன்னு வரணுங்க? செறிவு அப்படின்னு வரணும். நுகம் அப்படின்னா தான் பாரம். நுகம் அப்படின்னா தான் என்ன வரணும்? பாரம்னு வரணும். ஓகேங்களா? அப்போ இங்கே ஏவே தவறாக இருக்குது. உரல்னா செறிவுன்னு வந்திருக்கணும். அப்போ சாபம் அப்படின்னா will, correct தான். போது அப்படின்னா மலர், கரெக்டு தான். நாகு அப்படின்னா இளமை, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே ஏ தான் தவறாக இருக்குது. உரல்னா என்னன்னு வந்திருக்கணும்? செறிவு அப்படின்னு வந்திருக்கணும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒளிமிக்க நீல வண்ண கல்லையும் நாகம் கொடுத்த நாகம் கொடுத்த ஆடையினையும் மனவிருப்பம் கொண்டு ஆளின் கீழ் அமர்ந்த இறைவனுக்கு கொடுத்தவன் யார்? சூப்பர், யாருங்க? ஆய். ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆய் அப்படின்ற வள்ளல் தான் என்ன பண்ணியிருப்பாரு? ஒளிமிக்க அந்த நீல வண்ண கல்லையும் நாகம் கொடுத்த அந்த ஆடையினையும் மனவிருப்பம் கொண்டு ஆளின் கீழ் அமர்ந்த அந்த இறைவனுக்கு கொடுத்தவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆய் அப்படின்ற மன்னன். ஸோ பேகனை பொறுத்தவரையிலும் குளிரில் நடுங்கிருந்த அந்த மயிலுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பார்? போர்வையை கொடுத்துருப்பாரு. பாரி பாரியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட தேரையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முல்லைக்கொடி கொடுத்தவர் தான் வந்து பாரி. காரியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா தம்மை தேடி வந்துட்டாங்களா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது? தாங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குதிரைகள், ஸோ நிறைய முடிவுடன் கூடிய அந்த குதிரைகளை கூட என்ன பண்ணுவார்? ஸோ இல்லைன்னு சொல்லி கொடுப்பவன் தான் வந்து பார்த்தோன்னா யாருங்க? காரி அப்படின்ற அந்த மன்னன். ஓகேங்களா? ஆனால் இறைவனுக்கு வந்து அந்த நீலவண்ண ஆடைகளை கொடுத்தவன் வந்து பார்த்தோன்னா ஆய். அடுத்து கூற்றை கவனி, சிறுபாணாற்று படை சார்ந்த அந்த கூற்றுகள். இதை இயற்றியவர் நல்லூர் நத்தத்தனார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. சில்லூர் சிறுபாணாற்று படை இயற்றியவர் வந்து நல்லூர் நத்தத்தனார், கரெக்டு தான். இரநூத்தி அறுபத்தொன்பது அடிகளால் எழுதப்பட்ட நூல். ஆமாங்க, இரநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகளால் எழுதப்பட்ட நூல் தான், கரெக்டு தான். இதன் பாட்டுடை தலைவன் ஒய்மா நாட்டு மன்னன் நல்லிய கோடான். இதனோட பாட்டுடை தலைவன் யாருங்க? ஒய்மா நாட்டு மன்னனான நல்லிய கோடான். ஓகேங்களா? ஸோ ஒய்மா நாட்டு மன்னன் நல்லிய கோடான் தான் இந்த பாடி இருக்கு, இது பாட்டுடை தலைவன், கரெக்டு தாங்க. இதை இது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? அப்போ கூற்று நாலு இங்கே தவறாக இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு சரின்றதால ஏ தான் இதுக்கான ஆன்சர். இயற்றியவர் நல்லூர் நத்தத்தனார், இரநூத்தி அறுபத்தொன்பது அடிகளால் எழுதப்பட்டது. பாட்டுடை தலைவன் ஒய்மா நாட்டு மன்னன் நல்லிய கோடான். ஓகேங்களா? சரிங்க. அடுத்த கொஸ்டின், சங்க இலக்கியங்களில் அகத்தனை மாந்த மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்தும் குறியீடுகள். ஸோ சங்கத்து இலக்கியங்களில் இந்த அகத்தனை மாந்தர்களோட அந்த உள்ளத்தில் ஏறக்கூடிய அந்த குறியீடுகளை வந்து உணர்த்தக்கூடிய குறியீடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? உள்ளுரை உவமம். ஓகேங்களா? ஸோ உள்ளுரை உவமம் மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க அவங்க வந்து அதனோட குறியீடுகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, உணர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ உள்ளுரை உவமம் அப்படின்ற உத்திகளை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, பயன்படுத்தியிருப்பாங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தமிழ் அறிஞர்களால் தமிழ் இமயம் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் அறிஞர்களால் தமிழ் இயம் இமயம் என அழைக்கப்பட்டவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் வாசுபா மாணிக்கம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். வாசுபா மாணிக்கம் தான் தமிழ் தமிழ் அறிஞர்களால் தமிழ் இமயம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? ஸோ ஆராய்ச்சி பேரறிஞர்னா தான் மயிலைசீனி வேங்கடசாமி. தமிழ் தென்றல் அப்படின்னா திருவாய் திருவிக்கா. மொழி ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ மொழி ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுறவங்க யாருன்றதை நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகே கைஸ், ஸோ நம்ம ஏ எட்டாவது ஏழே நம்ம என்ன பண்ணிட்டோம், வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இப்போ ப்ளஸ் டூ ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். இது முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சேர்ந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டும் நம்ம பார்ப்போம். இது முடிச்சதுக்கப்புறம் தான் சிக்ஸ் டு டுவெல் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு பார்ப்போம். ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு பக்கம் வேர்ல்டு புக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ கைஸ், அடுத்து ப்ளஸ் டூ புக்கை படிச்சுட்டு ரெடியாக இருங்க. என்னைக்கு டெஸ்ட் அப்படின்றத நான் அடுத்து அப்டேட் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக நம்ம வெற்றிகரமாக நம்ம வந்து முடிச்சிருக்கோம். ஸோ கூட வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நம்ம சேனலை வந்து கமெண்ட் போடுறவங்களுக்கும் நன்றி. சில பேர் thanks சொல்கிறீங்க, அவங்களுக்கும் நன்றி. சில பேர் லைக் பண்ணுறீங்க, அவங்களுக்கு நன்றி. ஸோ எல்லாருக்குமே என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ மேலும் மேலும் நம்ம வந்து நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களோட மார்க் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.